இன்று அதற்காக முழு வீச்சிலே போராடி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அது எங்கள் அண்ணன் செங்கம்பன் சீமானவர்கள் மட்டும்தான் திருத்த சட்டத்தை குறித்து சென்னையில் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை போட்டுவிட்டு அப்படியே இருந்துவிடலாம் ஆனால் வகுப்பு வாரிய திருத்த சட்டம் என்றால் என்ன ஏன் அந்த திருத்த சட்டத்தை நாம் தமிழர் கட்சி எதிர்க்கிறது இந்த திருத்த சட்டத்தை கொண்டு வந்ததன் மூலமாக பாரதிய ஜனதா ஆர் எஸ் எஸ் சங்க பரிவர் இயக்கங்கள் இஸ்லாமியர்களை எப்படி ஒடுக்குகிறது என்பதை தமிழ் மக்கள் அனைவரும் அறிய வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஆட்சியாளர்களுடைய அலுவலகத்துக்கும் நடந்து கொண்டிருக்கிறது அந்த வகையில் இன்றைக்கு சென்னையில் இந்த நிகழ்ச்சியை அண்ணன் நடத்தி கொண்டிருக்கிறார் திமுக சொல்லுது இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்கிற இந்த சட்டத்தை இந்த சட்ட திருத்தத்தை நாங்கள் எதிர்க்கிறோம் நாங்கள் இருக்கிற வரை இந்த திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த மாட்டோம் இஸ்லாமிய பெருமக்களை நாங்கள் இன்றைக்கு சொல்லுகிறோம் எங்கள் தம்பிகள் நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் இன்றைக்கு வகுப்பு வாரிய திருத்த சட்டத்தை எதிர்த்து ஒரு போராட்டத்துக்கு அனுமதி வாங்கியிருந்தார்கள் அனுமதி வாங்கப்பட்ட இடத்துல எங்கள் தம்பிகள் குவிந்து அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு காவல்துறை அனுமதி மறுத்து இருக்கிறது காரணம் கேட்டா சாயந்தரத்துக்கு ராத்திரிக்கு ஆறு மணிக்கு அன்பில் பொய்யா மொழி அங்க வந்து பேசப் போறாரு அப்படிங்கிறாங்க நீங்கள் உண்மையாகவே இஸ்லாமிய மக்களை நேசிக்கிறீர்கள் நீங்கள் உண்மையாகவே இந்த வகுப்பு திருத்த சட்டத்தை நீங்கள் எதிர்க்கிறீர்கள் என்று சொன்னால் என்ன பண்ணிருக்கணும் நாம் தமிழர் கட்சியை நீங்க போராட அனுமதிச்சிருக்கணும் நீ போராட அனுமதிக்கலைன்னா இஸ்லாமிய விரோதி சும்மா நாடகம் போடுறீங்களா இஸ்லாமிய மக்களை ஏமாத்தி பிபிசி ஒரு ஆவணத்தை எடுத்தான் என்ன ஆவணம் மோடி ஆட்சி காலத்தில் இஸ்லாமியர்கள் ஆயிரக்கணக்கான பேர் கொன்று குவிக்கப்பட்டதை ஆவணமாக எடுத்து கொண்டு வந்தான் இந்த தமிழ்நாடு அரசு இந்த திமுக அரசு என்ன சொல்லுச்சு தெரியுமா அதுக்கு தடை விதிச்சது ஒரு ரெண்டு பசங்க பல்கலைக்கழகத்துல லேப்டாப்ல உட்காந்து பாத்துக்கிட்டு இருந்தான் அதை என்ன செஞ்சா அந்த ரெண்டு பேரை கைது செஞ்சான் ஆனால் நாம் தமிழர் கட்சி எங்க அண்ணன் செந்தமிழர் சீமான் என்ன செய்தார் தெரியுமா அதை தமிழ் படுத்தி அது ஆங்கிலத்துல இருந்துச்சு அது புரியாதுன்னு சொல்லி தமிழ் படுத்தி அதை வேலூர்ல வச்சு பொதுமக்களுக்கு வெளியிட்டு அதை தமிழகம் முழுவதும் கொண்டு போய் கிராமம் கிராமமா கொண்டு போய் சேர்த்தார் இஸ்லாமிய மக்கள் நீங்க என்னைக்காவது இதை நினைச்சு பார்த்திருக்கீங்களா சொல்லுங்க பாப்பா இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு திரைப்படத்தை எடுத்து கொண்டு வந்தேன் கேரளாவில இருந்து கேரளா ஸ்டோரின்னு சொல்லி இந்த தமிழ்நாடு அரசு இந்த கேடுகட்ட திமுக அரசு இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ன சொன்னார் தெரியுமா காவல்துறையை வைத்து இந்த படத்தை நான் ரிலீஸ் பண்ணுவேன் இஸ்லாம மக்களுக்கு எதிரான திரைப்படம் இஸ்லாமியர்களோடு பழகினீங்கன்னா அவங்க அவங்களை மூளை செலவை பண்ணி ஐஎஸ் ஐஎஸ் போன்ற தீவிரவாத இயக்கங்களோடு கூட்டிட்டு போயிடுவாங்க கவனமா இருங்க அப்படின்னு சொன்ன ஒரு திரைப்படத்தை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நான் காவல்துறையை வைத்து ரிலீஸ் பண்ணுவேன்னு சொன்னாரு ஆனா எங்கள் அண்ணன் செந்தபுலன் சீமான் தமிழகம் முழுவதும் எந்த திரையரங்களை எல்லாம் அந்த படம் வெளியாகுதோ அங்க எல்லாம் உள்ள போகடா அந்த படத்தை வெளியிட விடாதீங்கன்னு சொல்லி நூற்றுக்கணக்கான திரையரங்குக்குள் என் தம்பி தங்கைகள் உள்ள போய் அதை தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள் அந்த வகையில் தான் இது சும்மா விளையாட்டுக்கு ஆற்றில போராட்டம் இல்ல எங்கள் அண்ணனின் உணர்வு பூர்வமான போராட்டம் இந்த நிலப்பரப்பில் பட்டியல் சமூகத்து மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா எப்படி உயிர் கொடுத்து எங்க அண்ணன் நிற்கிறானோ அதே போல இஸ்லாமிய மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் முன்கள போராளியா முதல் போராளியா இந்த களத்தில் நிற்பார் நிற்பார் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அடுத்ததாவது இந்திய